இங்கே குழந்தைகளுக்கேற்ற சின்ன அழகான கதை. சைக்கிளின் பெருமையை பட்ட விளக்கும் விதத்தில். கதை தலைப்பு: சின்ன சைக்கிளின் பெருமை. அருண் ஒரு புத்திசாலி பையன். அவனுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று அவன் சின்ன சைக்கிள். அது சிவப்பு நிறம், பின்பக்கம் ஒரு சிறிய மணி, முன் பக்கம் ஒரு கூழாங்கல் கூடு. அருண் தினமும் சைக்கிளில் பள்ளிக்குச் செல்வான், கடைக்கு பொருள் வாங்கச் செல்வான், தோட்டத்தில் சுற்றுவான். அவன் சைக்கிள் அவனுக்கு ஒரு நல்ல தோழன் போல. ஒரு நாள் பள்ளியில் ஆசிரியர் கேட்டார், பிள்ளைகளே, உங்களுக்கு பிடித்த பொருள் எது? ஏன் அது முக்கியம்? அருண் எழுந்து நின்றான். எனக்கு என் சைக்கிள் மிகவும் முக்கியம். அது என்னை பிடித்த இடமெல்லாம் அழைத்துச் செல்கிறது. எளிமை, ஆரோக்கியம், சுதந்திரம் தருகிறது. ஒரு எளிய வாகனம் என்றாலும் அது வழங்கும் நன்மைகளும் அது கொண்டிருக்கும் சிறப்புகளும் ஏராளம். சைக்கிள் ஓட்டுவது ஒரு சிறந்த உடற்பயிற்சி. இது உடல் எடையை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகிறது, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது, தசைகளை வலுப்படுத்துகிறது மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கிறது. மேலும் இது நுரையீரலின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. சுற்றுச்சூழலின் நண்பன். சைக்கிள் பெட்ரோல், டீசல் போன்ற எரிபொருட்களை பயன்படுத்தாததால் அது சுற்றுச்சூழலுக்கு எந்த மாசுபாட்டையும் ஏற்படுத்துவதில்லை. இது கார்பன் உமிழ்வை குறைத்து புவி வெப்பமயமாதலை கட்டுப்படுத்த உதவுகிறது. சைக்கிள்களை பயன்படுத்துவது நகரங்களில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை குறைக்கவும் காற்று மாசுபாட்டை குறைக்கவும் ஒரு சிறந்த வழியாகும். இது ஒரு பசுமையான மற்றும் நிலையான போக்குவரத்து முறைக்கு வழிவகுக்கிறது. சைக்கிள் என்பது வெறும் வாகனம் மட்டுமல்ல, அது ஆரோக்கியமான வாழ்க்கை முறை, சுற்றுச்சூழலின் பாதுகாப்பு மற்றும் சுதந்திரமான பயணம் ஆகியவற்றின் குறியீடு. எனவே சைக்கிளை பயன்படுத்துவது தனிநபருக்கும் சமூகத்திற்கும் பூமிக்கும் பெருமை சேர்க்கும் ஒரு சிறந்த வழியாகும். எனக்கு சுதந்திரம் தருகிறது, அது என்னை மகிழ்விக்கிறது. ஆசிரியர் மகிழ்ச்சியுடன் கூறினார். அருண் மிகவும் நன்றாக சொன்னான். சைக்கிள் சுற்றுச்சூழலுக்கு மாசு இல்லாதது, உடலுக்கும் நல்லது. அந்த நாள் முதல் மற்ற பிள்ளைகளும் சைக்கிள் ஓட்ட ஆரம்பித்தார்கள். எல்லோரும் தங்கள் சைக்கிள் மீது பெருமை கொள்வதற்குத் தொடங்கினார்கள். 4. கதை முடிவு. சைக்கிள் ஒரு சாதாரண போக்குவரத்து கருவி மட்டுமல்ல, அது நமக்கு சுதந்திரம், உடல் நலன், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஆகியவற்றையும் தரும் சிறந்த நண்பன்.